எல்லோருக்கும் வணக்கம். க்ருஷ்ண ஜெயந்தி அன்று பகவான் க்ருஷ்ணருக்கு என்ன கொடுத்தால் செல்வ வளம் பெருகும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். பகவான் க்ருஷ்ணர் கோகுலத்தில் சிறு வயதில் இருந்தபோது எத்தனையோ லீலைகளை செய்திருந்தார். இருந்தாலும் துவாரகை மன்னனாக அரசாட்சி செய்தபோது நடத்திய லீலைகள் மிகவும் அற்புதமானது. அந்த லீலையில் முக்கியமானது குசேலருக்கு அருள்பாலித்த லீலை. க்ருஷ்ணருக்கு விளையாட்டு பருவத்தில் நிறையா நண்பர்கள் இருந்தாலும் அவருடைய பால்ய நண்பர்களில் சுதாமா எனப்படும் குசேலரும் ஒருவர். இருவரும் ஒன்றாக சாந்தீபனி முனிவரிடம் குருகுல வாசம் சென்றார்கள். ஒரு நாள் குருவின் மனைவி அவலை க்ருஷ்ணருக்கும் குசேலருக்கும் கொடுத்தாள். அதை குசேலர் க்ருஷ்ணருக்கு கொடுக்காமல் அப்படியே சாப்பிட்டு விட்டார். சுதாமாவும் க்ருஷ்ணரும் குருகுல வாசம் முடிந்தவுடன் அவரவர் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். சுதாமா திருமணம் செய்து கொண்டு நிறைய குழந்தைகளை பெற்றார். இவர்களுக்கு வறுமை வாட்டியது. சுதாமாவை எல்லோரும் குசேலர் என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். குசேலர் என்றால் கிழிந்த ஆடையை தேய்த்து தேய்த்து உடுத்தியவர் என்று அர்த்தம். குசேலரின் மனைவிக்கு எப்படியாவது வறுமையை நீக்க வேண்டும் என்றும் வசதியை பெருக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. ஒரு நாள் அவள் குசேலரை பார்த்து கேட்டாள், நீங்கள் ஏன் பகவான் க்ருஷ்ணரை பார்த்து கஷ்டம் நீங்க ஏதாவது உதவி பெற்று வருமாறு கூறினாள். க்ருஷ்ணருக்கு கொடுக்க கந்தல் மூட்டையில் வேறொன்றும் இல்லாததால் சிறிது அவலை கட்டி கொடுத்தாள். குசேலரும் துவாரகைக்கு சென்றார். கந்தல் மூட்டையுடன் வந்த நண்பரை பார்த்த க்ருஷ்ணரும் அன்போடு வரவேற்றார். அவரை உள்ளே அழைத்து சென்று மஞ்சத்தில் உட்கார வைத்தார். தனது மனைவியான ருக்மிணியை அழைத்து குசேலரை அறிமுகம் செய்து வைத்தார். உணவுகள் உண்ட பின் பழைய கதைகளை பேசினார்கள். அப்போதும் குசேலர் தாம் வந்த காரணத்தை சொல்ல முடியவில்லை. அந்த பரந்தாமனுக்காக அவல் கொண்டு வந்திருப்பதையும் தெரிவிக்க முடியவில்லை. தம்மை இவ்வளவு உயர்வாக உபசரித்த க்ருஷ்ணருக்கு கேவலம் இந்த அவலையா கொடுப்பது என்று நினைத்தார் குசேலர். க்ருஷ்ணர் ஒன்றும் தெரியாதவர் போல் குசேலரை பார்த்து கேட்டார், நீ வரும்போது எனக்கு ஏதாவது கொண்டு வந்தாயா என்று கேட்டார். குசேலர் தமது துணியில் முடித்து வைத்திருந்த மூட்டையை பார்த்து பகவான் க்ருஷ்ணர் பிடுங்கி பார்த்தார். சிரித்துக்கொண்டே சொன்னார், சுதாமா, எனக்கு பிடித்த அவலை கொண்டு வந்திருக்கிறாயே என்று கூறி ஒரு வாய் அள்ளி போட்டு கொண்டார்.
அடுத்து ஒரு பிடி அவலை எடுக்கும்போது ருக்மிணி அதை பிடுங்கி தனது வாயில் போட்டுக்கொண்டாள். கேவலம் இந்த அவலையா இவர்களுக்கு கொடுத்தோம் என்று நினைத்து கொண்டே குசேலர் தமது ஊருக்கு கிளம்ப ஆயத்தமானார். தாம் கேட்க வந்ததை விட பெரும் பாக்கியமான அந்த பரந்தாமனின் அருகாமையில் சிறிது நேரம் கழிக்க முடிந்ததே என்று குசேலர் தன்னை சமாதானப்படுத்தி கொண்டார். குசேலர் வீடு திரும்பினார். அவருடைய வீடு அடையாளம் தெரியாத வண்ணம் அரண்மனையாக மாறியிருந்தது. செல்வ செழிப்போடு காணப்பட்டார்கள் அவருடைய மனைவியும் குழந்தைகளும். தான் கேட்காமலேயே பகவான் வறுமையை போக்கிவிட்டார் என்று நினைக்கும்போது குசேலர் கண்களில் நீர் வழிந்தது. பகவானின் அனுகிரகத்தால் தனது மனைவியோடும் குழந்தைகளோடும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார் குசேலர். அவருடைய வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியான மோட்சமும் கிடைத்தது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? குசேலர் குருகுலத்தில் இருந்தபோது அவலை கிருஷ்ணருக்கு கொடுக்காமல் தின்றுவிட்டார். அவர் அந்த அவல் பங்கை கொடுத்தவுடன் செல்வ வளம் பெருகியது. அதேபோல் நம்முடைய பாவங்களை தீர்க்க வேண்டும். நம்முடைய புண்ணியங்களான நல்ல காரியங்களை செய்து பாவங்களை தீர்த்து பகவானை வேண்டினோமானால் நிச்சயம் நமக்கும் செல்வ வளம் மற்றும் எல்லா வளமும் பெருகும். அதனால் கிருஷ்ண ஜெயந்தி அன்று உயர்ந்த பலகாரங்களை படைத்து வழிபடுவதை விட சிறிது அவலை வைத்தாலே போதும். அதைவிட முக்கியம் உண்மையான பக்தியை செலுத்த வேண்டும். அதுதான் பகவான் எதிர்பார்ப்பார். அதனால் நாமும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று உயர்ந்த பக்தியுடன் அவரை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.